வணக்கம்.
வணக்கம்.
ம், இன்னைக்கு
இன்னைக்கு மஞ்சுமால் கேர்ள்ஸில் வந்துட்டு நம்ம இன்னொரு இன்னொரு விஷயத்தை வந்துட்டு ஷேர் பண்ணிக்க போகிறோம்.
YouTube பத்தி என்ன பேச போறோம்?
அது என்னென்னா, சேனல் வந்துட்டு ட்ரெண்டிங்லேயே வச்சுருக்கிறது எப்படி? ட்ரெண்டிங்கே அப்படின்னா உடனே ட்ரெண்டிங் பேஜில் போய் ஃபஸ்ட்டில் வர்றதெல்லாம் கிடையாது. நம்ம சேனல் எப்பயுமே நல்ல நல்ல வியூஸாக ஒரு நிறைய சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸோடய எப்படி வச்சுருக்கிறது அப்படிங்கிறதுக்கு சில விஷயம் வந்துட்டு ஃபாலோ பண்ணணும்.
நம்ம சேனல். ம். ஆமா.
இதை நம்ம போன சேனல்லாம் மிஸ் பண்ணிட்டோம்.
ம்.
இப்போ தான் நம்ம வந்துட்டு அதை கண்டினியூ பண்ணுறோம். அதை தான் வந்துட்டு நம்ம எல்லா கூடயும் வந்துட்டு ஷேர் பண்ணிக்க போகிறோம். ஸோ என்னென்னலாம் ஃபாலோ பண்ணலாம் உங்களுக்கு தெரிஞ்சது நீங்கள் சொல்லுங்கள்.
அதுதான் எப்பயுமே சேனல் வந்து நம்ம தம்ப்லைன் நல்லா வச்சிருக்கணும். தம்ப்லைன் சூப்பரா இருக்கணும்.
ம் அது ஒரு காரணம். ம்
போடுற வீடியோவும் நல்லா இருக்கணும்.
ம் கொஞ்சம் குவாலிட்டியாக முன்ன மாதிரி இல்லாமல்.
குவாலிட்டியா இருக்கணும். நான் வந்து எப்பயுமே இப்போ வந்து சமையல் வீடியோ வந்து அவ்வளோவா போடுறதில்ல.
ம்
ஏன்னா ஒரு நூறு வியூஸ் தான் இப்போ போகுது. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சமையல் தான் ட்ரெண்டிங்காக இருந்தது.
ஆமாம்
இப்போ நிறைய சேனல்ஸ் வந்துருச்சு. அதனால் இப்போ வந்து சமையல் வந்து ஒரு வித்தியாசமாகவும் ஒரு ஹெல்த்தியானது இந்த மில்லட்டில் இந்த மாதிரி போட்டால் ஓரளவுக்கு போகுது.
ஆமாம். ம் இல்லை, அது இல்லாமல் சடன் ஃபாஸ்ட்டான சமையல் தான் நிறைய பேர் விரும்புகிறாங்க.
ஆமாம், ஆமாம், ஒரு நிமிஷத்துலேயே சொல்லிடுறாங்க.
இந்த இன்ஸ்டாகிராம்லாம் பார்க்கறனால கட கட கடகடன்னு செய்கிற மாதிரி ஆ அந்த மாதிரி.
அந்த மாதிரி தான் இருக்குது. சமையல் வீடியோ அவ்வளோ போடுறதில்ல. இப்போ சமையல் விழாகுங்கிறத விட மற்ற குடும்ப விழாகு தான் இப்போ நிறைய வருது.
ஆமாம்.
அந்த மாதிரி போட்டால் நம்ம கண்டிப்பாக ட்ரெண்டிங் ஆயிடலாம்.
ஓகே. அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய லைவ் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். ஏன்னா லைவ் யூஸ் பண்ணும்போது நம்மளை பிடிச்சி பார்க்குறவங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் நம்ம கனெக்ட் பண்ணுற மாதிரி அந்த ஒரு விஷயம் ஹெல்ப் பண்ணும்.
ம்.
ஸோ லைவ் போட்டோம்னா நிறைய பேர் நம்ம கூட தொடர்ந்து பேசிகிட்டே இருப்பாங்க. நம்ம எதாவது டவுட்ஸ்னால் கேட்பாங்க, இல்லை எதுக்காக நம்ம சேனல் பார்க்குறாங்க பார்க்கலாம், அந்த மாதிரி விஷயங்களை இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு லைவ் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஆமாம்.
ஸோ நிறைய வந்துட்டு லைவ் தேவைப்பட்டால் யூஸ் பண்ணலாம்.
லைவ் போடுவதால் இன்னொன்று பெனிஃபிட்டும் இருக்குது. அதுக்கு எடிட்டிங் இல்லை, தமிழ எதுவுமே இல்லை.
ஆமாம், கட்டிங் ஒட்டிங் இல்லை. ம்
உட்காந்து பேசணுமா, அது பாட்டு மணிக்கணக்காக வியூஸ் நல்லா வந்துச்சுன்னா ஆளுங்க நிறைய பேர் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணாங்கன்னா அதுலேயே நமக்கு டைம் போயிடும். நிறைய வாட்ச் ஹவர்ஸ் வரும். நம்ம ஏற்கனவே அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். நம்ம வா சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணணும்னா வாட்ச் அவர் வேணும்னா லைவ் போடுங்க அப்படின்ட்டு.
ஆமாம். ம்
அதனால் வந்து அதை வந்து கட்டிங் வெட்டிங் இல்லை, ஒரு இது பண்ணுற மியூசிக் போட வேண்டியதில்லை, எதுவுமே இல்லை. அப்படியே லைவ் போட்டு விட்டுலாம், ரொம்ப சுலபம்.
ம் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஆனால் அதுவே போட்டுட்டு இருந்தா இதாகுமா?
அதுவும் கஷ்டம்தான். ஏன்னா என்ன பேசுகிறோன்னு நிறைய பேத்துக்கு தெரியாமல் போயிடும்.
ஆமாம், தெரியாமல் போயிடும்.
ஸோ அதனால் த தவிர்க்க முடியாத சில காரணங்களில் சில நேரம் நம்ம சேனலில் பிரேக் ஆகும்போது நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்ததான் நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டாக கம்யூனிட்டி போஸ்ட் வந்துட்டு நம்ம இப்போ டெய்லி வீடியோஸ் போடுறோம் அப்படின்னா அது ரிலேட்டடான லிங்க் கொடுக்கறதுக்கு கம்யூனிட்டி போஸ்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அப்புறம் கம்யூனிட்டி போஸ்ட்டு பற்றி சொல்லு. கம்யூனிட்டி போஸ்ட்
இல்லைன்னா டெய்லி மார்னிங் யாருக்காவது ஒரு விஷ் பண்ணணும் அந்த மாதிரி, இல்லை டெய்லி ஆக்டிவிட்டீஸில் நம்ம எங்கேயாவது இருக்கோம்னா ஒரு பிக்சராக நம்ம ஆட் பண்ணும்போது நிறைய ஃபாலோவர்ஸ்க்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணுறதுக்கு கம்யூனிட்டி போஸ்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நம்ம நிறைய பேர்கிட்ட கொஸ்டின் கேட்குற மாதிரி அதிலெல்லாம் வச்சுக்கலாம். குவிஸ் மாதிரி எல்லாம் வரும்.
இன்னொன்று என்னென்னா, அந்த வீடியோ எடுத்து அந்த தம்ப்லைன் வைக்கிறத நம்ம அதுலேயும் வச்சு நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம் அப்படின்னு போட்டால் அது நம்ம சப்ஸ்கிரைபர் அல்லாதவங்களுக்கு கூட நோட்டிஃபிகேஷன் போகுது.
ம் ஆ ஆமாம், அதில் லைக் பண்ணிட்டாங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு அது போகும்.
ஆமாம், அதை வந்து நான் லைக் பண்ணுறாங்க. நம்ம அதுலேயே வந்து டேக் கொடுத்துடலாம். அது என்னது, நம் லிங்க்கு கொடுத்துக்கலாம், லிங்க்கு கொடுத்துக்கலாம்.
ஆமாம், லிங்க்கு கொடுத்துக்கலாம். வீடியோவோட லிங்க் வந்துட்டு அதில் நம்ம கொடுக்கலாம்.
அப் அது மூலிமா வர்றவங்களுக்கும் நமக்கு வீடியோ வந்து பார்க்க அங்கேயே அழுத்தினாலே இப்போ வீடியோ வந்துடுது. முன்ன வந்து முன்ன வந்து அது மட்டும்தான் இருந்தது.
ஆமாம், முன்ன ம்.
இப்போ அங்கேயே லிங்க் கொடுக்கறதுனால அழுத்துனா அந்த வீடியோவுக்கு போயிடுது.
அழுத்தலாம். ஷார்ட்ஸ்லேயே நம்ம வந்துட்டு பெரிய வீடியோக்கான லிங்க் கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வந்துடுச்சு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சுட்டு நம்ம சேனல் யூஸ் பண்ணோம்னா நம்ம சேனல் எப்பவுமே வந்துட்டு ட்ரெண்டிங்கில் இருக்கும்.
ம். ஆமாம்,
அதுக்கடுத்து வந்து ஷார்ட்ஸ் நிறைய வந்துட்டு யூஸ் பண்ணணும். இப்போ பெரிய வீடியோ யாராவது பார்க்குறாங்களோ இல்லையோ, ஷார்ட்ஸ் நிறையவே வந்துட்டு பார்ப்பாங்க.
ஷார்ட்ஸு தான் இப்போ.
அதில் வந்துட்டு நம்ம வீடியோக்கான ஷார்ட்ஸே போட்டுட்டு அந்த லிங்க்கையும் இப்போ கொடுக்குற ஃபெசிலிட்டியோடு இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு கனெக்ட் பண்ணணும்னா மேலே வந்துட்டு காட்டும்.
ம். ஆமாம், ரிலேட்டட் வீடியோ இருக்குது. ரிலேட்டட் வீடியோ இப்போ அதுலேயே நம்ம ஷார்ட்ஸ் ஒரு நல்லா போணுச்சுன்னா நம்ம ஆல்ரெடி வந்து பழைய வீடியோவாக இருந்தாலும் அதில் ரிலேட்டட் வீடியோவில் கொடுத்துடலாம்.
ம். நம்ம கொடுத்துக்கலாம் கொடுத்துக்கலாம். அது வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து ஷார்ட்ஸ் தான் இப்போ எங்கே போனாலும் ஒரு கடைக்கே போனாலும் யாராவது கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறது இல்லை, உடனே வந்து ஃபோனை எடுத்துக்கிறாங்க.
ம். உடனே தள்ளி தள்ளி வந்துட்டு பார்க்குறாங்க.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணால் இந்த ஷார்ட்ஸை தான் தள்ளிக்கிட்டே போகிறாங்க. பெரிய வீடியோ யாரும் இப்படி திருப்பி வச்சுக்கிட்டு சமையல் வீடியோவோ அதுவோ பார்க்க மாட்டாங்க.
பார்க்கறது. இப்போ
அதனால் நம்ம ஷார்ட்ஸ் நம்ம செய்கிற சமையலே இன்னொரு முறை நம்ம ஷார்ட்ஸாக எடுத்து அதுலேயும் போட்டு நம்ம இப்போ போடுற வீடியோ ரிலேட்டட் வீடியோ கொடுத்துடலாம், பழைய வீடியோ கூட ரிலேட்டட் வீடியோ கொடுத்துடலாம்.
ம். க கனெக்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்துட்டு சின்ன சின்ன ஹிண்ட்ஸ் தான். பட் வந்து நம்ம சேனல் எப்பயுமே கொஞ்சம் எல்லாருக்கும் கனெக்ட் பண்ணிட்டுட்டே இருக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக வரும்.
ஆமாம்.
சீக்கிரமாக வந்து சப்ஸ்கிரைப் வரும், வியூஸ் வரும். இதெல்லாம் நம்ம வந்துட்டு பண்ணணும். நம்ம சும்மா வீடியோ போட்டுட்டு விட்டுட்டோம், அது ஒரு நாள் போகும் அப்படின்னலாம் இருந்தோம்னா ஆமாம்,
இன்னொன்று என்னென்னா டெய்லி ரெண்டு வீடியோ போடணும். புதுசாக இருக்கும்போது நிறைய வீடியோ போடணும்.
நிறைய வீடியோஸ் போடணும். ஏன்னா இப்போ நிறைய மக்கள் பார்க்க வந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ எல்லா கையிலும் மொபைல் இருக்குது, எல்லா கையிலும் நெட் இருக்குனால பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு யூடியூப்மே வந்துட்டு அதை தான் கேட்குது.
ம்.
ஒரு நாளைக்கு இத்தனை வீடியோ ரெடி பண்ணுங்க, ஒரு மாதத்துக்கு இவ்வளோ வியூஸ் இருக்கணும், அந்த மாதிரிலாம் கேட்கும்போது நம்ம தொடர்ந்து அதை பண்ணணும்.
ஆமாம்
பண்ணலைன்னா வந்துட்டு இவங்க பர்ஃபார்ம் பண்ணலையோ, வேலைக்கான சம்பளம் தானே, இதுவும் அந்த மாதிரி தான்.
ஆமாம். ம்.
நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கான ஏர்ன் கிடைக்கும், நம்ம அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும்.
இந்த இதில் நீச்சல் அடிச்சுட்டு யார் ஃபஸ்ட்டு போகிறாங்களோ அவங்க தான் வின்னிங்.
அவ்வளோதான்.
ஆனால் இதில் எத்தனையோ பேர் நடுக்கடலில் தத்தளிச்சிட்டு யாரோ காப்பாற்றி விட்றாங்க, வெளியில் வந்துடுறாங்க, முடியாதுன்னு வெளியில் வந்துடுறாங்க.
ஆமாம், அவ்வளோதான்.
இந்த மாதிரி இருக்குது. இது பல க தடைகளும் இதுவும் தாண்டி தான் நம்ம யூடியூப்பில் சாதிச்சிட்டு இருக்கிறோம்.
ஆமாம், நம்ம பொறுமையை ரொம்பவே சோதிக்கும்.
சோதிக்கும், பயங்கரமாக சோதிக்கும். பொறுமை ரொம்ப முக்கியம்.
ஆமாம், டைம் நிறைய இழுக்கும். வீடியோ பார்க்குறவங்களுக்கு விட வீடியோ கிரியேட் பண்ணுறவங்களுக்கு தான் நிறைய டைம் வந்துட்டு போகும்.
டைம் ஆமாம், ரொம்ப கஷ்டம். ஆமாம், இதுக்கெல்லாம் நீங்கள் ரெடியாக இருக்கீங்கன்னா யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் சாதிக்கலாம்.
பட் நம்ம ஜஸ்ட் லைக் that ஒரு பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம், எல்லாருமே பண்ணலாம்.
சாதிக்க இப்போவும் சட்டுன்னு சாதிக்கிறவங்களும் இருக்காங்க. நம்மள மாதிரி இல்லத்தரசி சின்னதாக ஒரு குக்கிங் மட்டுமே நம்பி இருக்கவங்களுக்கு ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் அதுலேயும் சாதிக்கலாம். ஒரு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு லுக்கிங்காக இருக்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு போட்டிங்கன்னா அதுலேயும் எப்பவும் சாதிக்கலாம்.
ம். பண்ணலாம்.
நான் சாப்பிட்றவங்க இருக்கிற வரைக்கும் நம்ம சாப்பாடு கண்டிப்பாக இருக்கும்.
ஆ. சாப்பாடு கண்டிப்பாக இருக்கும். மனுஷங்க இருக்கிற வரைக்கும் சாப்பாடு இருக்கும்.
மனுஷங்க இருக்கிற வரைக்கும் சாப்பிடுவாங்க.
அதனால எப்பயும் குக்கிங்கும் நல்லா போகும்.
ஆமாம்
என்ன பார்க்குறவங்க வந்து இப்போ கொஞ்சம் வெரைட்டியாக எதிர்பார்க்குறாங்க, ட்ரெண்டிங்காக நிறைய கலர்ஃபுல்லாக அப்படி வந்துட்டு லொக்கேஷன்லேருந்து நம்ம செய்கிற பாத்திரம் முதற்கொண்டு எல்லாம்.
ஆமாம், வெரைட்டி இப்போல்லாம் கலர்ஃபுல்லாக தான். இப்போ நான்
முன்னாடி வந்து டிஷ்ஷு நல்லா இருந்தால் போதும்னு பார்த்தாங்க.
ஆமாம்,
இப்போ செய்கிற இடத்துலேருந்து போகிற மியூசிக்லேருந்து பிக்சர்லேருந்து அந்த கப்பு வரைக்கும் அழகாக இருக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க.
அந்த குவாலிட்டி அதான் அந்த குவாலிட்டி எதிர்பார்க்குறாங்க.
அதனால ம்
நீங்கள் இந்த இதுலேயும் நீங்கள் குவாலிட்டியாக நல்லா ஒரு இடம்லாம் நல்லா ஒரு டெக்கரேஷனாக வச்சு போட்டிங்கன்னா நீங்கள் தான் வின்னர்.
செமையாக வரும்.
ஆமாம், இந்த இந்த
ஸோ எல்லா கண்டென்ட்டுமே ஒர்த்து தான். அது ஒரு கண்டென்ட் போகும்போது நமக்கே தெரிஞ்சிடும், அது கீழே வர கமெண்ட் மூலிமா நமக்கே தெரியும்.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும்போது எதுக்கு நம்ம ரீச் ஆகுறோம், எது நம்மளால் பண்ண முடியுதுங்கிறத நமக்கு யூடியூபே வந்துட்டு காட்டி கொடுத்துரும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு புரிஞ்சிட்டு பண்ணுங்கள், டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
ம்.
நிறைய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு யூடியூப் கண்டிப்பாக நமக்கு ஹெல்ப் பண்ணும்
இது நம்ம தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம்.
சொல்லியிருக்கோம்.
இன்னமும் சொல்ல போகிறோம்.
மேற்கொண்டு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் இன்னும் நிறையா சஜஷன் கொடுக்குறோம்.
கமெண்ட்ல சொல்லுங்க உங்களுக்கு இது.
ஏன்னா நாங்கள் பல அனுபவத்தை பார்த்துட்டு வந்திருக்கிறோம்.
ஆமாம், பல அனுபவத்தை, எங்கள் அனுபவத்தை தான் நாங்கள் ஒரு டெக் சேனலோ நம்ம ஒரு இதோ இல்லை, நாம் வந்து யூடியூப் நாமளே வச்சு அனுபவத்தில் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் இல்லைக்கா, இப்போ டெக் சேனலாக இருக்கட்டும், குக்கிங் சேனலாக இருக்கட்டும், இப்போ அவங்க அதெல்லாம் ஃபாலோ பண்ணல, அதுலேருந்து விலாகுக்கு போயிட்டாங்க. சேனல் நேம் அந்த அந்த ஒரு ஃபேமஸை வச்சுக்கிட்டு அவங்க அதுலேருந்து விலாகுக்கு போயிட்டாங்க.
ம் ஆமாம், விழாவுக்கு போயிட்டாங்க.
ஆனால் அதை பார்த்து வர்றவங்க வந்துட்டு நம்ம இன்னும் டெக்குலேயும் குக்கிங்லேயுமே இருக்கோம்.
ஆமாம், இப்போ டெக் சேனல்னா கூட அவங்க படிச்சுட்டு மட்டும்தான் சொல்ல முடியும்.
நம்மளால் அப்புறம் நமக்கு என்ன தோணுன்னா ம் சொல்கிறோம்.
நாம் அனுபவத்தில் சொல்கிறோம். எங்களுக்கு வந்து என்னென்ன நடந்தது, என்னென்ன பிரச்சனை வந்ததுங்கிறத நீங்கள் அனுபவத்து மூலியமாக தான் நாங்கள் வந்து இந்த யூடியூப்பில் இவ்வளோ பிரச்சனைகள்லாம் வரும் சாதிச்சுக்கிட்டு அதை சோ எங்களை சோதனை பண்ணிக்கிட்டு இருக்கு, அதை மீறி சாதனை பண்ணிக்கிட்டு தான் நாங்கள் போயிட்டுருக்குறோம்.
ம் கண்டிப்பாக.
இதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க நாங்கள் நினச்சோம்.
ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச தகவல் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு மேற்கொண்ட தகவல் என்ன கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
ஆ ஓகே, நன்றி, வணக்கம்.
ஓகே, thank you. நன்றி.